பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே இருபதாம் தேதி முதல் மே இருபத்தி ஆறு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இந்த இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தரப்போகிறதா இல்லை சூப்பரான பலன்களை வாரி வழங்கப் போகிறதா? மேஷ ராசியினுடைய அதிபதி பார்த்திங்கன்னா செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார், ராகுவனுடைய பிடியில் வேற இருக்கார். அப்போது பனிரெண்டு என்பது செலவினங்களை குறிக்கக்கூடிய இடம், அதாவது விரயங்களை தரக்கூடிய இடம். உங்களுக்கு உடல் ரீதியாக இல்லை மற்ற ஆஸ்பெக்டில் விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அப்போது உங்கள் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு சூப்பரான இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாம் இடத்துல குரு வந்துட்டார். இந்த ரெண்டாம் இடத்துல குரு வந்தது உங்களுக்கு ஒரு பெரிய அமக்கலங்க. இந்த மேஷ ராசிக்கு இனி பொற்காலம். இந்த குரு உள்ளவரை உங்களுக்கு பொற்காலம். நீங்கள் சாதிப்பீங்க. பொருளாதாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு தன்னிறைவு பெறுவீங்க, ஒரு பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க. அப்போ காசு பணம் வருதுன்னா சொத்து பத்து எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கும். ரெண்டு கூடிய சுக்கிரனே ரெண்டில் தான் இருக்கார். அஞ்சாம் இடத்த அதிபதி சூரியனும் ரெண்டில் இருக்கார். அப்போது உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா ஏழுக்குடைய ரெண்டு ஏழுக்குடைய சுக்கிரன் ரெண்டில் குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது. லட்சுமி கடாட்சத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனு அனுசரணையாக அனுகூலமாக இருக்கக்கூடிய காலகட்டம். திருமண வயதில் இருக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். நண்பர்களால் கூட ஆதாயங்கள் பெ பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பகவான் பதினோராம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பார்.
ராசியை பார்க்குறார் அப்படின்னா உங்களுக்கு டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஒரு சிலருக்கு இப்போ குரு பார்க்க கோடி நன்மை என்றோம், சனி பார்த்தா பிரச்சனை தானே, அசிங்கம், அவமானங்கள், இடர்பாடுகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மேஷ ராசிக்கு பொருளாதார மேன்மை, பண வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்த அதிபதி தான் சந்திரன். இப்போ அஞ்சாம் இடத்த அதிபதி பார்த்தீங்கன்னா சூரியன். அவர் ரெண்டில் உட்காந்து குருவோடு இணைஞ்சி நல்லா இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும். யாராவது உங்கள் சொத்து பத்து ஆட்டையை போடுறதுக்கு யாராவது தயாராக இருப்பாங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதம் பெற்று செல்லுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். ஏன்னா இந்த அஞ்சிக்குடைய சூரியன் நல்ல நிலையில் இருந்தாலும் அஞ்சாம் வீட்டை குரு பார்க்கிறது, பூர்வீகத்தில் பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி இந்த ஆறில் கேது இருந்தார், இப்பவும் கேது இருக்கிறார். ஆனால் குரு பார்வையில் இருக்கார். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஏழாம் இடத்த அதிபதி சுக்கிரன் நல்ல நிலையில் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால உங்களை பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்களால் ஆதாயம் அப்படின்னு சொல்லணும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் கூட நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலம். இந்த எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம், அவமானத்தை தரக்கூடிய இடம். அதாவது மோசமாக இருந்தால் அவமானத்தை கொடுக்கும், நல்லா இருந்ததுன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அவ்வளோதான். இப்போ எட்டாம் இடம் என்பது ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடமாக வருவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். எப்படி அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். அல்லது அவங்க சொந்த அவங்க வீட்டில் பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இப்படி எட்டாம் இடம் சிறப்பாக இருக்குது. இந்த வரா கடன்கள், சொந்த தொழில் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, இந்த வரா கடன்கள் லிஸ்ட்டு அப்படியே இருக்கும்.
அந்த இதெல்லாம் வருஷக்கணக்காக எழுதி எழுதி வச்சு உங்களுக்கே வெறுத்து போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க தேடி வந்து கொடுப்பாங்க ஒவ்வொருத்தராக. வரா கடன்கள் வரும், இன்சூரன்ஸ் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இந்த சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த எட்டாம் இடம் நல்லா இருக்கிறதால கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். இந்த ஒன்பதாம் இடத்தை அதிபதி ரெண்டில் இருக்கிறதால குடும்பம் பாக்கியமாக அமையும். அப்போ பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பு முனைகள் ஏற்படுத்தும். நீங்கள் தொழில் பண்ணுறவங்களா இருந்தால் க நான் கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும். கடனை வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல வருமானத்தை தேடித்தரும். ஸோ அதாவது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு, அரசு உத்தியோகமாக இருக்கட்டும் தனியார் துறையாகட்டும், உங்களை பொறுத்தவரையிலையும் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபர் கிடைக்க வேணுமா? டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறீங்களா? ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்களா? இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இப்படி பல சகல சௌபாக்கியங்கள் கிடைக்கும். பத்தாம் இடத்த அதிபதி பதினொன்றில் நினைச்சதை சாதிக்க முடியும். எல்லாமே பொருளாதாரத்தில் பல சுபீட்சங்களை பெறப்போகிறீர்கள். ரொம்ப சம்பாத்தியத்தை பெறப்போகிறீர்கள். அதுலேயும் பன்னெண்டில் ராகு இருக்குது. ராகு இருக்கிறதால என்ன அப்படின்னாக்கா வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா என்று சொன்னால் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வெளிநாடு போகிறீங்க, கண்டிப்பாக சாதிக்க முடியும், சம்பாதிக்க முடியும். இந்த செவ்வாய் பன்னெண்டில் இருக்கார். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் கூட செலவினங்கள் இருக்கலாம். பட் அவரால் லாபமும் உண்டு. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மேஷ ராசிக்கு இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் இந்த மூன்று நாளும் எச்சரிக்கையாக இருங்க. சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, தலைக்கு வர்ற பிரச்சனை தலைப்பாயோட போகுங்க. மற்றபடி இந்த மேஷ ராசிக்கு இந்த வாரம் பொற்காலம். நினச்சதை சாதிக்க முடியும். நீங்கள் என்ன உங்கள் அபிலாஷை நிறைவேறும். பொருளாதாரத்தில் ஒரு தன்னிறைவு, உங்கள் வங்கி கணக்கு உயரும் என்று சொல்லலாம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானை வணங்குங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.